அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே பழைய காலங்களில் செம்மரம், சந்தன மரம் இது ரெண்டும் நம்ம வளர்த்தோம், சரிங்களா? நிறைய பேர் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்த மரத்தை நம்ம கையில் வச்சுட்டு விற்பனை செய்ய முடியாமல் தள்ளாடுற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்குறோம். இனிமேல் மரங்கள் நடவு பண்ணணும்னா எப்பவும் எல்லாராலையும் விரும்பப்படக்கூடிய தேக்கு போடுறது ரொம்ப நல்லதுங்க. ரெண்டாவது வேங்கை, செம்மண் நிலமாக இருந்தால் குமிழ், இந்த மூன்று மரங்கள் மட்டும் வச்சுக்கலாம். நாட்டு பலா மரம் வளர்க்க முடியும்னா மலைப்பகுதிகள்லையும் சரி தரைப்பகுதியிலையும் பலா மரங்கள் வச்சுக்கலாம். அது பழத்துக்காகவும் நல்லாயிருக்கும், மரத்துக்காகவும் நல்லாயிருக்கும். இது இல்லாத பொதுவான ரகம் என்ன அப்படின்னா சவுக்கு. இந்த சவுக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்ல குறைந்த, அதாவது 4 வருடங்களே ஒரு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய ஒரு நல்ல ரகம், அதை போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்த முக்கியமானது என்னென்னா நம்மளுடைய மகாகனி மரம். இந்த மரங்களை மட்டும் நம்ம வளர்க்கிறது பொதுவாக நல்லது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னாங்க, நம்மளுடைய விற்பனை அப்படிங்கிறப்ப பார்த்தா செம்மரம், சந்தன மரம் ரெண்டும் இன்னைக்கு ஒரு பக்கம் அரசோட தடையால் விற்பனை பண்ண முடியாமல் நிற்கிது, அது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் கோர்ட்டில் கேஸ் இருக்குங்க. ரெண்டாவது என்ன நடக்குது அப்படின்னா, நீங்கள் அப்படியே கட்டிங் ஆர்டர் வாங்கி எல்லாமே சரியாக வச்சுருந்தாலும் அந்த பொருளை வாங்குறவங்க உங்களுக்கு முறையான பணத்தை கொடுக்கறதில்ல. அந்த பொருளை யார்கிட்ட விற்பனை செய்கிறேன்னு பயங்கர தடுமாற்றமான சூழ்நிலையாக இருக்குது. அதனால் பெரிய அளவு பரப்பளவில் அதை வளர்க்கிறத கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும், செம்மரம், சந்தன மரம். அல்லது கொஞ்சம் பொறுமையாக விற்கலாம் அப்படிங்கிற மனசு வச்சுக்கணும். நாளைக்கே விற்கணும் அப்படிங்கிற மாதிரி போகிறப்ப நிறைய விவசாயிகள் இடைத்தரகர்கள்ட்டையோ இல்லை மற்றவங்கள்ட்டையோ கொடுத்துட்டு பணம் கிடைக்காம வருத்தப்படுற சூழ்நிலைகளை நம்ம பார்க்குறோம், சரிங்களா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய உலக மாற்றத்துக்கு, ஏற்ற மாதிரியான மரங்களாக அது பெரிய அளவு இல்லை அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை, சரிங்களா? இன்றைக்கி எல்லா வீடுகளுமே வந்து அதாவது செம்மரம் சந்தன மரத்தை பயன்படுத்தின இடங்கள்ல எல்லாம் மாற்றுப் பொருள்கள் வந்துட்டு இருக்கிறதுனால அதோடைய தேவை வந்து பெரிய அளவில் குறையுது, அதோடைய விலையும் குறையுது. ஆனால் தேக்கு, குமிழ், வேங்கை, மகாகனி இதெல்லாம் மரத்துக்காக போகிறது.
அதாவது கருங்காலி மரம், தண்ணி நிற்கக்கூடிய இடம்னா கருங்காலி மரம், இந்த மாதிரி மரங்களை நம்ம பயிரிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான குறை இல்லாமல் போயிடலாங்க. இல்லை எனக்கு வந்து குறைந்த நாளாகவும் இருக்கணும், எனக்கு விற்பனையில் சிரமமே இருக்கக்கூடாதுன்னா சவுக்கு போட்டுருங்க. அப்போ சவுக்கு போட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்குறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க, நல்லாவும் விலை போயிடுது. அந்த மாதிரி நீங்கள் திட்டமிட்டுக்கிறது நல்லது. அதே மாதிரி அதை கவாத்து பண்ணுறப்ப, அதை முறைப்படுத்துகிறப்ப யார்கிட்டயா கேட்டு செய்யுங்க. மரத்தோட ஒட்டி வெட்டக்கூடாதுங்க. மரத்தை விட்டு ஒரு 2 இன்ச்சு விட்டு வெட்டணுங்க. நம்ம மரத்தோட வெட்டுறப்ப என்ன தப்பு நடக்குது அப்படின்னு சொன்னால் அதில் ஓட்டை விழுந்து நிறைய பேர் பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை பார்க்கலாம். அந்த இடத்துல வண்டு போய் அந்த இடம் ஃபுல்லாக ஓட்டையாகி மரம் வந்து வேஸ்ட்டாக போகிறது, அத்தனை வாழ்நாளும் வேஸ்ட்டாக போகிற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் பார்க்குறோம். அவசரப்படக்கூடாது, சரிங்களா? அவசரப்படாமல் பொறுமையாக முடிவெடுத்து செய்யணுங்க. யார்கிட்டையும் நம்பி ஏமாறக்கூடாது, அதையும் நம்ம வச்சுக்கணும். இந்த மரம் விற்பனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் மூடு மந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு செயல்பாடாக இருக்குங்க. வாங்குறவங்க யாராக இருந்தாலும் பணம் கொடுத்து வாங்கிட்டு போகிற மாதிரி அமைப்பை வச்சுக்கணுங்க. எடையிலையும் கவனமாக இருக்கணுங்க. லாரி எடை, பொருளோட எடையிலையும் கவனமாக இருக்கணும். கொடுத்த பொருளுக்கு நமக்கான பணம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறதையும் ஆய்வு பண்ணிக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேனுங்க, இப்போ ஒரு ஏக்கர் 4 வருடம் அப்படிங்கிறப்ப ஒரு மாதத்துக்கு 40,000 ரூபாய் அப்படிங்கிற விதத்தில் ஒரு ஏக்கருக்கு 1,50,000 ரூபா, 1,60,000 ரூபா லாபம் தரக்கூடியது இந்த சவுக்குங்க. அந்த மாதிரி சவுக்குக்கு போயிடுறது நிம்மதி, சரிங்களா? அல்லது தேக்கு, அந்த மாதிரி வரப்புகளில் அந்த மாதிரி பயிர்களை பயிரிட்டுக்கிறது நல்லது. கலர் நிலங்கள், தண்ணீர் தேங்கக்கூடிய நிலங்கள், கருங்காலி மரம் போடுங்க, அது என்றைக்குமே நல்ல ஒரு லாபம் கிடைக்குது. அந்த மாதிரி கவனம் வச்சுக்கோங்க. பலா மரம்னாலுமே நாட்டு பலா அது போடுறது மரத்துக்காக நல்ல விலை போகுதுங்க. இந்த மனசோட நீங்கள் ஒரு காரியம் செய்கிற மாதிரி பாருங்கள். பக்கத்தில் இருக்க வனத்துறையில் அதோட கன்றுகளை வாங்குங்க. 20 ரூபா தான் அதோட கன்று. ரொம்ப தரமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதை சொல்லி வச்சு வாங்கி பயன்படுத்துங்க. அங்கே நிறைய திட்டங்கள் இருக்குங்க, இலவசமாகவும் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. மீண்டும் சந்திப்போம்.